மூணு பேர் வந்து நம்ம சேனல்ல வந்திருக்காங்க. அவங்கள எல்லாரையும் நான் ரோஸ்ட் பண்ணியிருக்கேன். ஒன்னு வந்து திவாகர், இன்னொன்னு வந்து அகோரி கலையர், இன்னொன்னு வந்து ரம்யா ஜோ அவர்கள். அவங்க மூணு பேருமே நான் பிராங்க் பண்ணியிருக்கேன், ரோஸ்ட் பண்ணியிருக்கேன். திவாகர் வந்து உள்ள போனாதான் ஏத்துக்கவே முடியல யாராலையும். அதாவது ஒரு போலீஸ் சாமியார் நடிக்கவே தெரியாம நான் வந்து நடிப்பு அரக்கன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களை தாழ்த்தி பேசிக்கிட்டு இப்படி பண்ணா இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா அது எப்படி ஏத்துக்க முடியும்?
ஏன்னா நாளைக்கு பார்த்துட்டு ஓகே நம்மளும் அப்ப இதே மாதிரி பண்ணலாமே, பண்ணா நம்ம உள்ள போலான்ற ஒரு இது வராதுல்ல.
கண்டிப்பா இனிமே எல்லாரும் சட்டையை கழட்டிட்டு ஏதாவது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வர போறாங்க. நம்மளாம் அதெல்லாம் தமிழ்நாடு தாங்கிதான் ஆகணும். அது வந்து ஒரு ரியாலிட்டி ஷோ, அதையும் வந்து நான் பதிவு பண்ணிக்கிறேன். ரியாலிட்டி ஷோல வந்து நம்மள வில்லனாவும் ஆக்கலாம், ஹீரோவும் ஆக்கலாம், எப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனா நம்ம பேசிக்கா நான் ஒரு காமெடி என்பது, அதை தாண்டி வேணா சில பேருக்கு வில்லனா தெரியலாம். ஒருவேளை வைல்டு கார்டு என்ட்ரியில நம்ம உள்ள போனோம்னா நல்லா வைல்டா இருக்கும், பயங்கரமா இருக்கும், நல்ல ஃபன் இருக்கும், என்டர்டெயின்மெண்ட்டுக்கு பஞ்சமே இருக்காது.
அதுதான் இப்ப பிக் பாஸ்க்குள்ளேயும் போயிட்டு நம்மால் பாத்தீங்கன்னா அதை வந்து சும்மா இருக்க மாட்டான். அரோரா மடியில படுக்கிறதா இருக்கட்டும், இல்ல பாரு கூட சேர்ந்து ஆடுறதா இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயம் பெண்கள் சார்ந்து இருந்தா மட்டும் தான் அவர் ஹாப்பியா இருக்காப்ல. ஆண்கள்னா பத்து நிமிஷம் கூட பேச மாட்டாப்ல, டென்ஷன் ஆயிடுறாப்ல.
எப்படி இருக்குன்னா, இந்த பசங்க படத்துல சின்ன பையன் ஒருத்தன் இவன் பொண்ணுங்கன்னா தான் பேசுவான், பசங்க கிள்ளி விட்டுருவான், சண்டை போடுவான், அந்த மாதிரிதான் இருக்கு. ஒரு டைம் ரீகால் பண்ணி கூட நம்ம பார்க்கலாம். திவாகர் என்னென்னலாம் பேசினாரு. ஒரு விஜே வந்து கை கால் விளங்காம போகணும், அதாவது கழுவுற கையிலேயே நீ சாப்பிடணும், ரொம்ப கேவலமான வார்த்தைகள் அதெல்லாம். ஜிபி முத்து வந்து நீங்க லோ கேஸ்ட்னு பேசினது இதெல்லாம் மறந்துட்டாங்க. இப்பெல்லாம் எப்படின்னா நிறைய ரீல்ஸ் வருது, அதுக்கு பின்னாடி கீழே வந்து ஒரு சேட் பீஜம் போட்டா போதும், கெட்டவங்களா நல்லவங்களா மாறிடுறாங்க.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்கான்னு பாத்தீங்கன்னா பல கேங்ஸ்டர்ஸோட தலைவர். இவர் வந்து பாத்தீங்கன்னா welcome gangsters அப்படின்ற மாதிரி தான் ஆரம்பிப்பாரு. ஸோ நிறைய கேங்ஸ்டர்ஸோட தலைவர்னே இவர் வந்து சொல்லலாம். இன்னைக்கு நம்ம கூட ஜெய் மணிவேல் தான் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம்.
வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் பிரதர், நீங்க எப்படி இருக்கீங்க?
செம்மையா இருக்கேன்.
எனக்கு என்னன்னா உங்களை பார்க்கும்போது இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்க ஒரு மூணு பேர் தான் எனக்கு உங்க மூஞ்சிக்கு பதிலா அந்த மூணு பேரோட மூஞ்சி வந்து அப்படியே வந்துட்டு வந்துட்டு போகுது.
இதை நீங்க சொல்றப்பதான் கொஞ்சம் நான் நல்லா இல்லையோ அப்படின்னு தோணுது எனக்கு.
ஏன்னா அதாவது ஆரம்பிச்ச இடத்துல இருந்து எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு சொல்லி நிறைய இன்டர்வியூ வந்து நீங்க பண்ணிருப்பீங்க. அவரை சார்ந்து நாங்களும் இன்டர்வியூ பண்ணிருக்கோம், நாங்களாம் இன்டர்வியூ பண்ணிருக்கோம். நீங்க வந்து ஃபுல் ஃபுல் ரோஸ்ட் மோட்ல அத்துக்குதுன்னு சொல்லி அடிச்சு நாக் அவுட் பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ அவங்களாம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்காங்க. ஸோ அதை பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் உங்களுக்கு எப்படி இருக்கு?
எப்படி இருக்குன்னா எல்லாரும் மாதிரி தான் முதல்ல அதிர்ச்சியா இருந்தது, அப்படியே போக போக பழகி இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனா இருந்தாலும் அங்க நடக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இவரு திவாகர் இருக்காருல்ல, ஃபர்ஸ்ட் நம்ம திவாகர்ல இருந்து ஆரம்பிப்போம். ஏன்னா நீங்க யாரை கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியுது. மூணு பேர் வந்து நம்ம சேனல்ல வந்திருக்காங்க. அவங்கள எல்லாரையும் நான் ரோஸ்ட் பண்ணியிருக்கேன். ஒன்னு வந்து திவாகர், இன்னொன்னு வந்து அகோரி கலையரசன், இன்னொன்னு வந்து ரம்யா ஜோ அவர்கள். அவங்க மூணு பேருமே நான் பிராங்க் பண்ணியிருக்கேன், ரோஸ்ட் பண்ணியிருக்கேன். திவாகர் வந்து உள்ள போனாதான் ஏத்துக்கவே முடியல யாராலையும்.
ஏன்னா எல்லாருமே ஆரம்ப கட்டத்துல சொன்ன ஒரு விஷயம், அதுவும் மொதல் கண்டஸ்டண்டா உள்ள போறாரு திவாகர்ன்ற பேர் சொல்லும் போது இவரையே உள்ள அனுப்பிச்சிங்க இவரையே உள்ள அனுப்பிச்சிங்கன்ற கேட்டாங்க. ஆனா இதுல இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, இன்னைக்கு காலகட்டத்துல, அதாவது இன்னைக்கு இருக்க நிலவரப்படி திவாகர் இல்லைன்னா அங்க கண்டென்ட்டே இல்லையப்பான்ற மாதிரி ஆயிருச்சு. ஆனா
அதாவது ப்ரோ, பழசெல்லாம் மறந்துட்டாங்க. ஒரு டைம் ரீகால் பண்ணி கூட நம்ம பார்க்கலாம். திவாகர் என்னென்னலாம் பேசினாரு. ஒரு விஜே வந்து கை கால் விளங்காம போகணும், அதாவது கழுவுற கையிலேயே நீ சாப்பிடணும், ரொம்ப கேவலமான வார்த்தைகள் அதெல்லாம். அந்த மாதிரி பேசினது, ஜாதியை பத்தி பேசினது, ஜிபி முத்து வந்து நீங்க லோ கேஸ்ட்னு பேசினது, இதெல்லாம் மறந்துட்டாங்க. இப்போலாம் எப்படின்னா நிறைய ரீல்ஸ் வருது, அதுக்கு பின்னாடி கீழே வந்து ஒரு சேட் பீஜம் போட்டா போதும், கெட்டவங்களாம் நல்லவங்களா மாறிடுறாங்க. நாம தேவையில்லாம யாரையுமே வந்து துன்புறுத்துறதோ அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரியோ நம்ம பேச மாட்டோம் ப்ரோ. நம்ம சேனல்ல வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன வெளியில பண்ணியிருக்காங்களோ அது சம்மந்தப்பட்ட கேள்விகள் தான் நான் கேட்பேன். அது கேட்குறப்ப அவங்க ட்ரிகர் ஆகுறாங்கன்னா நாம எதுவும் பண்ண முடியாது. நம்மளால முடிஞ்ச வரைக்கும் மக்களை சிரிக்க வைப்பேன், அதே சமயம் சிந்திக்கவும் வைப்போம். இதுல வந்து திவாகர் மட்டும் ஏன் பர்டிகுலரா நம்ம வந்து நம்ம பேசுறோம்னா, எனக்கும் தெரியும் உங்களுக்கும் தெரியும், இப்படி இருந்த ஒரு நபர் ஒரு பெரிய மேடை, ஒரு பெரிய வாய்ப்பு பிக் பாஸ்ங்கிறது. ஏன்னா தமிழ்நாட்டுல ரொம்ப ஒரு ட்ரெண்டான ஷோ, எல்லார் வீட்லயும் பார்ப்பாங்க. அப்படியாப்பட்ட ஒரு வாய்ப்பு வந்து திவாகருக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறப்ப கொஞ்சம் எல்லாருக்கும் வருத்தமாவும் இருக்கு, கோபமாவும் இருக்கு.
கொஞ்சம் வருத்தமாகவும் இருக்கு, இதாகவும் இருக்குல்ல. ஸோ அதாவது நீங்க திவாகர் வந்து நிறைய இன்டர்வியூ பண்ணிருக்கீங்க. இப்போ நானும் இன்டர்வியூ எடுத்திருக்கேன்னா நான் ஒரு ரோஸ்ட் நிறைய ரோஸ்ட் பண்ணிருக்கீங்களா?
இன்டர்வியூ இல்ல ப்ரோ, ரோஸ்ட்.
ஸோ உங்ககிட்ட அவர் பக்கத்துல இருந்து பேசும்போது இருக்க கேரக்டரும் இப்போ பிக் பாஸ்குள்ள பேசுறல அந்த கேரக்டரும் ஒரே மாதிரி சிங்க் ஆகுதா ஏதாவது?
இல்ல அப்படிலாம் எனக்கு எதுவும் தெரியல ப்ரோ. அங்க ஏதோ வேற மாதிரி, அதாவது அவர் நடிக்கிறாருன்னு தெரியுது. அவரு தான் பேசிக்காவே எப்படி நடிப்பாருன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். அது அப்படியே அபட்டமா தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். இன்னொன்னு என்னன்னா, திவாகருக்கு வந்து நெகட்டிவா யாருமே பேசணும்லாம் கிடையாது. இப்போ ஒரு பிசியோதெரபிஸ்டா அவர் மேல மரியாதை இருக்கு, ஓகேங்களா. டாக்டருங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி தான், ஒரு புனிதமான ஒரு சேவை தான் அது. அப்படி அந்த மாதிரி மக்களுக்கு சேவை செய்யற ஒரு நபர்னு கூட இருக்கட்டும், அதை தாண்டி அவரோட மரியாதையை அவர் தான் கெடுத்துக்கிட்டாரு. அதாவது சூர்யா அவர்களை பத்தி தாக்கி பேசினது, சூரிய மாதிரிலாம் நான் என்னால போக முடியுமா, இருநூறு ரூபாயா ஐநூறு ரூபாய் ஏதோ சம்பளம் சொன்னாரு, அந்த மாதிரி ஆஹ் அந்த மாதிரி நான் போக முடியுமா அப்படின்ட்டு.
முந்நூறு ரூபாய் இரநூறு ரூபாய்க்கு வேலைக்கு போயிட்டு இருந்தேன்.
அந்த மனுஷன் எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சி இப்போ வந்து காமெடியனா இருந்து ஒரு ஹீரோவா நிலைச்சு நிக்கிறாரு, அது எவ்வளவு பெரிய விஷயம். அந்த மாதிரி ஒரு நபரை தப்பா பேசுறது, மத்த ஆக்டர்லாம் வந்து தரக்குறைவா பேசுறது, இப்படி எல்லாம் பேசிட்டு அங்க போயிட்டு நான் நடிப்பு அரக்கன் அப்படின்னா என்ன அர்த்தம்?
இன்னொன்னு சொல்லுவாரு ப்ரோ, நான் வந்து யார்ட்டையுமே காசே வாங்க மாட்டேன், நான் வந்து அந்த மாதிரிலாம் பண்ண.
காசு வாங்க மாட்டேன் ப்ரோ. அந்த வீடியோ என்னது ஒண்ணு பாத்திருக்கீங்களா? ஒரு ரோஸ்ட் வீடியோ கூட ரொம்ப பிரச்சனையே ரொம்ப வைரல் ஆனிச்சு.
ஆமா, கதவெல்லாம் பூட்டி வச்சுட்டு அண்டர்டேக்கர் மாதிரி நீங்க வருவீங்களே வெளியே.
அந்த வீடியோல அண்டர்டேக்கர் மாதிரி அண்டர்டேக்கர் மாதிரி வந்து நிறைய வேலை பண்ணியிருக்கேன், நீங்க பாத்திருப்பீங்க. என்னன்னா அந்த வீடியோல கூட நீங்க பாத்தீங்கன்னா அந்த பேமெண்ட் இருக்குல்ல, அது வாங்குற வரைக்கும் ஒரு பேச்சு, வாங்கினதுக்கு அப்புறம் ஒரு பேச்சு. பேமெண்ட்ல அவரு குறிக்கோளா இருந்தாரு. நாம ஒன்றும் பேமெண்ட் தராம ஏமாத்த போறது இல்ல. அவரு வராரு, ஒரு வீடியோ இது பண்றோம், நாம எல்லாரும் உழைக்கிறதுக்கான சம்பளம் கிடைக்கதான் போகுது. ஏன்னா யூடியூப்ல இருந்து எனக்கு ரெவன்யூ வரதான் போகுது. அப்படி இருக்கும்போது நம்ம தரதான் போறோம். அது தந்ததுக்கு அப்புறம் ஒரு தரக்குறைவா நடந்துக்கிறது, வெளியில போயிட்டு எல்லாரும் வீடியோ எடுக்கிறது, இவங்களா அடியாட்கள் சொல்றது, இந்த மாதிரி விஷயம்லாம் தப்பு.
ப்ரோ வெளியே சொன்னா பரவாயில்ல ப்ரோ, அவ்வளோ பெரிய தனியார் தொலைக்காட்சியில உட்காந்துட்டு அவரோட லைஃப் ஸ்டோரி, அதாவது அவங்களோட வாழ்க்கை வரலாறை பத்தி சொல்லுங்க, உங்களோட வாழ்க்கை அனுபவத்தை பத்தி சொல்லுங்கன்னா அப்போ வந்து சொல்றாரு, என்னை வந்து இந்த மாதிரி ஒரு யூடியூப் சேனல்ல உட்கார வச்சு இன்டர்வியூ எடுக்கும்போது என்னை வந்து கேள்விலாம் கேட்டு அது பண்ணாங்க, கதவெல்லாம் பூட்டி வச்சு லாக் பண்ணிட்டு என்னை வந்து நிறைய வந்து இது பண்ணாங்க. நீ எப்படியா தப்பா போர்ட்ரேட் பண்ணிடணும், இப்படிதான் கை வச்சு பேசுவாரு, என்னை எப்படியா தப்பா போர்ட்ரேட் பண்ணிடணும்னு சொல்லி சொல்லும் போது எனக்கு தெரிஞ்சு போச்சு அது யாரு அப்படின்றது உங்களை தான் சொல்றாருன்னு சொல்லிட்டு.
ஆமா ப்ரோ, நம்மளதான் சொன்னாரு. அதாவது அந்த மனுஷன் இங்கதான் திருந்தலைன்னு பார்த்தா அங்கேயும் போய் திருந்தலை. ரொம்ப தாழ்த்தி பேசுறாங்கல்ல, தாழ்த்தி பேசி நாம ஏதோ தப்பு செஞ்ச மாதிரி அவர் ஏதோ அவர் ஏதோ பண்ணதெல்லாம் கரெக்டுங்கிற மாதிரி அங்க போய் பேசிட்டு இருக்காரு. அது ஏத்துக்கவே முடியல. நாம என்ன பண்ணோம், நீங்க இதெல்லாம் பண்ணீங்க, ஏன் பண்ணீங்க, எதுக்கு பண்ணீங்க, அந்த கேள்வி மட்டும் தான் நான் முன் வச்சேன். அதுக்கு அவர் வந்து கரெக்டா ஆன்சர் பண்ணியிருக்கணும். அது பண்ணாம அவர் தான் ப்ராப்ளம் கிரியேட் பண்ணாரு. அப்படி பண்ணிட்டு நம்மளே போயிட்டு தப்பா பேசினா எப்படி?
நான் ஆக்சுவலா அந்த இன்டர்வியூ பார்க்கும்போது நான் ஆஹ்
நேம் மட்டும் தான் மென்ஷன் பண்ணல, ஜெய்மணி வேல் அப்படின்னு நேம் மட்டும் தான் மென்ஷன் பண்ணல.
நான் அதை பார்க்கும்போது உங்கள்ட்ட கேட்கணும்னு நினைச்சேன். நாம அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு இன்டர்வியூ இந்த கேள்வியை கேட்டுடலாம், இல்ல அதுவும் கண்டென்ட்டுக்காக பேசப்பட்டதானா, இல்ல உண்மையில நீங்க அவரால் பாதிக்கப்பட்டீங்களா அப்ப அந்த இடத்துல?
அவரால் நாம என்ன ப்ரோ பாதிக்கப்பட்டோம்?
இல்ல அந்த ஒரு தனியார் நிகழ்ச்சியில போயிட்டு சேர்ந்து பண்ண வேண்டும் அப்படின்றது நீங்க
ஆ ப்ரோ அது வந்து அதான் வாய்ஸ் ரெக்கார்டே இருந்ததுல அங்க உண்மையாலுமே ப்ரோ ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு ஆடிஷன் போனோம், அதுல போயிட்டு பர்ஃபார்ம் பண்ணோம், நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து செலக்ட் ஆயிட்டோம். இவர் மாதிரி போயிட்டு நம்ம தர்பூசணி ஒன்றும் கடிக்கல. நான் வந்து ஒரு ஒரு கேரக்டர் எடுத்து அதை வந்து ப்ளே பண்ணி காட்டி காமெடி நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாங்க. ரெண்டா ரெண்டாவது ஆடிஷனும் போயாச்சு. அப்படி இருக்கப்போ மூணாவது ஆடிஷன்ல என்ன பண்றாங்கன்னா, எனக்கு வந்து பேர் செட் ஆகல. கூட நம்ம வந்து உங்களுக்கே தெரியும் கலக்க போது யார அந்த இது வந்து ரெண்டு ரெண்டு பேரா தான் போய் பண்ண முடியும்.
ரெண்டு ரெண்டு பேரா பண்ணலாம்.
அப்படி பண்றப்ப பேர் செட் ஆகல, திவாகர் கூட பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை கேட்டாங்க. நான் என்ன சொன்னேன், நான் கண்டிப்பா பண்றேன், எனக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அவங்களும் கேட்டாங்க, நீங்க இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் கொஞ்சம் ஏதோ இதா இருக்கே அப்படின்ட்டு. இல்ல அது பிரச்சனை இல்லை, எனக்கு கிடைச்ச வாய்ப்பு இது, நான் அதை வந்து நல்லபடியா பயன்படுத்தணும்னு நினைப்பேன். அது யார் கூட பண்ண என்ன, நான் நல்லா பெஸ்டா பண்ணுவேன்னு சொல்லிட்டேன். அவர்கிட்ட கேட்டதும் நம்மள என்ன பண்ணி பேசியிருக்காருன்னா, ரொம்ப தப்பா பேசுறது, இவன் வந்து எல்லாரையும் ரோஸ்ட் பண்ணுவான், அது இது, என்னோட தகுதி வேற இவங்க தகுதி வேற அப்படின்ட்டு பேசுறதெல்லாம் என்னன்னு தெரியல.
ஸோ அதே மாதிரி வெளியே நம்ம வந்து நீங்க தான் அந்த இதை வந்து ஓப்பன் பண்ணீங்க, அதாவது பொண்ணு கிட்ட வந்து மெசேஜ் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணீங்க. அதெல்லாம் அதான் அந்த இது அந்த மாதிரி இருக்கும்போது இப்ப பிக் பாஸ்க்குள்ளேயும் போயிட்டு நம்மால் பாத்தீங்கன்னா அதை வந்து சும்மா இருக்க மாட்டாப்ல.
கேங்ஸ்டர்ல ஒருத்தர் ஒரு எவிடன்ஸோட நமக்கு அனுப்பி விட்டாரு.
ஏதாவது ஒண்ணு போயிட்டு அரோரா மடியில படுக்கிறதா இருக்கட்டும், இல்ல பாரு கூட சேர்ந்து ஆடுறதா இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயம் பெண்கள் சார்ந்து இருந்தா மட்டும்தான் ஒரு மாதிரி ஹாப்பியா இருக்காப்ல. ஆண்கள்னா பத்து நிமிஷம் கூட பேச மாட்டாப்ல, டென்ஷன் ஆயிடுறாப்ல. அதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கு உங்களுக்கு?
அது எப்படி இருக்குன்னா, இந்த பசங்க படத்துல அந்த சின்ன பையன் ஒருத்தன், இவன் பொண்ணுங்கன்னா தான் பேசுவான், பசங்கன்னா கிள்ளி விட்டுருவான், சண்டை போடுவான், அந்த மாதிரிதான் இருக்கு.
ஆமா.
அவரு மனதளவுல இன்னும் எப்படி இருக்காருன்னு எனக்கு புரியல.
ஸோ அதே மாதிரி ப்ரோ நான் இந்த விஷயம் கேட்கணும்னு இருந்தேன். கலையரசன் அவர்களை வந்து இன்டர்வியூ பண்ணுவீங்க. ஸோ கலையரசனை பத்தி
இல்ல அந்த கலையரசனுக்கு முன்னாடி என்னைய மட்டும் அந்த இன்டர்வியூல வந்து அங்க பிக் பாஸ்ல இது பண்ணல, உங்க சேனல் உங்களை பத்தி தான் பேசிருக்காரு. நீங்க தானே அவர் ஊருக்கு போயிட்டு வீடியோ எல்லாம் எடுத்து போட்டது.
அந்த ஹாஸ்பிட்டலு அந்த இது இதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா அதுவும் ஆக்சுவலா என்னன்னா நம்ம வந்து உண்மையிலேயே அவர் அப்படிதானான்னு தெரிஞ்சுக்கிறக்காண்டி போனோம். ஆனா அங்க இருக்க ஆட்களுமே சொன்ன ஒரு சில பாயிண்ட்டுகளும் இருந்துச்சு,
அதாவது பிரதர், உங்களையும் என்னையும் அது வந்து ஒரு டெலிவிஷன் ஷோ அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக திட்டாம விட்டாரு. ஏன்னா வச்சுக்கோங்களேன், அவர் எப்படி பேசுவாரு அப்படிங்கிறது தெரியும்.
கிழிச்சிருப்பாரு.
கை கால் விளங்காம போகணும். ஒரு பிசியோதெரபிஸ்டா இருந்துட்டு நான் மறுபடியும் மறுபடியும் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, அதெல்லாம் ஒரு தப்பான வார்த்தைகள்.
கண்டிப்பா கண்டிப்பா ரொம்ப தப்பு. அதே மாதிரி கலேஷ் அவர்களை வந்து இன்டர்வியூ பண்ணிருந்தீங்க, நானும் இன்டர்வியூ பண்ணிருக்கேன், நீங்களும் இன்டர்வியூ பண்ணிருக்கீங்க.
நம்ம சாமி.
ஆக்சுவலா நம்ம அகோரி சாமியா வந்து இதுல என்ன முக்கியமான விஷயம்னா, அவருக்கும் அவங்க ஒய்ஃபுக்கும் பிரச்சனையாகி பிரிஞ்சு போகும்போது அவங்க ஒய்ஃபை நானும் தனிப்பட்ட முறையில இன்டர்வியூ பண்ணியிருந்தேன், நீங்களும் இன்டர்வியூ பண்ணியிருப்பீங்க.
உம்
அப்போ அவங்க கஷ்டங்கள் எல்லாம் சொல்லி பேசிட்டு இருக்கப்போ நம்ம அதுக்கு ஆறுதலும் சொல்லியிருப்போம். நானும் ஆறுதல் சொல்லியிருக்கேன், நீங்களும் ஆறுதல் சொல்லியிருக்கீங்க. இப்போ உள்ள போய் என்ன சொல்லிட்டாப்புல, எல்லாமே கண்டென்ட், எல்லாமே அந்த ஒரு வருமானத்துக்காக நாங்க பண்ணோம், பேமெண்ட்காக நாங்க பண்ண கண்டென்ட் அப்படின்னு சொல்லும் போது உங்களுக்கு எப்படி எனக்கு ஒரு மாதிரி சங்கட்டமாயிருச்சு, என்னடா நம்ம ரொம்ப இதெல்லாம் பண்ணி பேசலாம் பண்ணோமேடா, ஒரு செகண்ட்ல கண்டென்ட் போயிட்டானே அப்படின்றப்போ உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அதை பார்க்கும்போது?
அந்த ஆளு உண்மையாலுமே லூசா இல்ல என்னன்னே தெரியல. ஏன்னா அகோரி கலைங்கிறத தாண்டி ஒரு நல்ல கலைஞர். இந்த மாதிரிதான் கலையரசன் நம்ம வந்து முன்னாடி பார்த்துட்டு இருந்தோம். ஒரு நாட்டுப்புற கலைஞனா இருந்துட்டு தேவையில்லாத வேலைகள் தான். நம்ம ட்ரெண்ட் ஆகணும், வைரல் ஆகணும், எதை வேணா பேசலாம். சோசியல் மீடியா எதை வேணா நம்ம பேசி போடலாம். அது வந்து வைரல் ஆனா போதும். அந்த வியூஸ் இருக்குல்ல, அதை மட்டும் தான் அவங்க பாக்குறாங்க. கீழே வர கமெண்ட்ஸை பாக்குறது இல்ல. நம்ம லைஃப் எப்படி அது மாறப்போகுது, வாழ்க்கையே அழிஞ்சிரும், அந்த மாதிரியான விஷயங்களை யோசிக்கிறது இல்ல. இந்த மாதிரி போய் பண்ணி நான் சாமியாரு, நான் அகோரி, ரெண்டு போட்டோ கொடுத்தா நான் சேர்த்து வச்சிருவேன் உங்களை, நீங்க கையை நீட்டினீங்கன்னா உங்க சாவை கணிச்சு சொல்லுவாரு அவரு.
ஆமா, நீங்க தானே அந்த இது உங்க போட்டோவையும் சமந்தா போட்டோவையும் காமிச்சு எங்க ரெண்டு பேரையும் எப்படியா சேர்த்து வைங்கன்னு சொன்னது.
ஆமா ஆமா ப்ரோ. அதுக்கப்புறம் அந்த சம்பந்தா போட்டோ எடுத்துட்டு எந்தெந்த யார் யார் வைரல் ஆகுறாங்களோ அந்த ஹீரோயின் போட்டோ எல்லாம் வச்சு அவங்களுக்கு தகுந்த மாதிரி ரீல்ஸ் போட்டு அது நல்லா வைரல் ஆனது.
ஸோ அதே மாதிரி என்னன்னா, கோமாளித்தனமா பண்ற ஒரு நபர், அதாவது என்ன நடிக்கிறதுனா எப்படி எப்படி நடிக்கணும், ஒரு நடிப்பு கிளாஸ் போய் கத்துக்கல, எதுவுமே இல்லாம கோமாளித்தனமா பண்ற ஒரு நபருக்கு ஒரு வாய்ப்பு. கண்டென்ட்டுக்காக என்ன வேணாலும் பண்ணலாம், எதை வச்சு வேணாலும் எக்ஸ்ட்ரீம் லெவலில் போய் கண்டென்ட்டா உருவாக்கி அதை வச்சு பணம் சம்பாதிக்கிற நபருக்கு ஒரு வாய்ப்பு. ஸோ இந்த மாதிரி ஆட்களுக்கு ஒரு முன்னுரிமை கொடுத்து ஒரு வாய்ப்பு கொடுக்குற இடத்துல ஒரு அதாவது கலைக்காகவே தன்னை அர்ப்பணிச்சு ஏதாவது ஒரு பண்ணி சாதிச்சிட மாற்றமான்னு சொல்லி ஓடிட்டு இருக்க நபர்களுக்கு கிடைக்காதுன்றது உங்களுக்கு எப்படி இருக்கு இதை கம்பேர் பண்ணும்போது?
அதாவது ஒரு போலி சாமியார், அப்புறம் நடிக்கவே தெரியாம நான் வந்து நடிப்பு அரக்கன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களை தாழ்த்தி பேசிக்கிட்டு இப்படி பண்ணா இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா அது எப்படி ஏத்துக்க முடியும்?
ஏன்னா நாளைக்கு பார்த்துட்டு ஓகே நம்மளும் அப்போ இதே மாதிரி பண்ணலாமே, பண்ணா நம்ம உள்ள போலான்ற ஒரு இது வராதுல்ல.
கண்டிப்பா இனிமே எல்லாரும் சட்டையை கழட்டிட்டு ஏதாவது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வர போறாங்க. நாமெல்லாம் அதெல்லாம் தமிழ்நாடு தாங்கிதான் ஆகணும்.
ஏன்னா ஆல்ரெடி ஒருத்தன் மொட்டி போட்டு போர்டு வச்சுட்டு மலை காடு நடந்துட்டு இருக்காப்புல ஒரு ஆளு.
ஆமா, ஒரு வந்து எனக்கு பாவமா தான் இருக்கு. நிறைய பேர் திட்டுறாங்க, இருந்தாலுமே அதான் இவங்கள மாதிரி பார்த்துட்டு நாம ஏதோ ஒன்று பண்ணா நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துட மாட்டாங்களா? இப்போ திவாகருக்கு அங்க ஒரு விஷயம் கிரியேட் பண்றாங்கல்ல, கருணை. அந்த கருணை வந்து தம்பி ஏதாவது நம்ம யாராவது இது பண்ண மாட்டாங்களா நினைக்கிறாங்க போல. அந்த தம்பி பத்தி எனக்கு தெரியல. ஒரு ரெண்டு மூணு ரீல்ஸ்ல நான் பார்த்தேன். இந்தாண்டா வந்து திவாகர் பத்தி என்னன்னா, உள்ள வந்து ரொம்பவுமே அந்த கருணையை ரொம்ப படுறாங்க அவங்க. வந்து இந்த டீம்மேட்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் விளையாடுறது ரொம்ப தப்பா இருக்கு பிரதர். ஒரு ஆளை அவரை விட்டீங்கன்னா அவரோட உண்மையான முகத்திரை என்னன்னு அவரே காட்டிடுவாரு. நான் இப்படிதான் நான் இப்படிதான் பண்ணிட்டு இருப்பேன் அப்படின்னு விட்டுட்டாலே போதும், ரெண்டு வாரத்துல எனக்கு தெரிஞ்சு வெளியில வந்திருக்கலாம், வந்துருவாரு. இப்போ கொஞ்ச நாள்லயே பாருங்க, இப்ப ஆரம்பிச்சு எத்தனை நாள் இருக்கும்? ஒரு ஒரு அஞ்சு நாள் ஏழு நாள் இருக்குமா?
அதான் அஞ்சு நாள் இருக்கு, இன்னைக்கு அஞ்சாவது நாள் தான்.
ஆஹ் அதுக்குள்ளார குட் சோல் திவாகருக்கு தான் என்னோட ஓட்டு, திவாகர் ஆர்மி.
ம் ப்ரோ இன்னைக்கு அவர் தான் ப்ரோ ஓட்டுல ஃபர்ஸ்ட் இருக்காப்ல.
அதுதான். அப்படி வந்து யார் கிரியேட் பண்றா? என்னதான் தப்பு செஞ்சிருந்தாலுமே அந்த ஷோக்குள்ளார என்ன சூழ்நிலைன்னு நம்ம பார்க்கணும். அங்க அவர் வந்து ஏதாவது தப்பா பேசுறாரா? தப்பா பேசினா நீ அடி வேணான்னு சொல்ல, தேவையில்லாம ஒருத்தரை டார்கெட் பண்ணி நாம வந்து நல்லா முன்னாடி தெரியணுங்கிறதுக்காக அதெல்லாம் ஒரு தப்பான விஷயம்தான்.
எனக்கு என்னன்னா திவாகர் உள்ள போனதுக்கு அப்புறம் திவாகர் ரீல்ஸ் எல்லாம் ட்ரெண்ட் ஆகும்போது கீழே ஒரு பேர் வந்து டேக் ஆகிட்டே இருக்கு. ப்ரோ நீங்க உள்ள போங்க, ப்ரோ நீங்க உள்ள போங்க, ப்ரோ நீங்க உள்ள போங்கன்னு சொல்லிட்டு ஜெய்மணியோட பேர் வந்து தொடர்ந்து டேக் ஆகிட்டே வருது.
இப்ப
நான் அதெல்லாம் கூட விட்டுட்டேன். நேத்து நான் ஒரு வீடியோ ஒன்று பாக்குறேன், விக்ரம் படத்தோட சீன் வந்து ரீக்ரியேட் ஆகுது. விஜய் சேதுபதி ஃபேஸ்ல வந்து எப்பயும் போல வழக்கம் போல அவர் தானே விஜய் சேதுபதி சொல்லிட்டு இருப்பார் அவரை, அதே மாதிரி திவாகர் ஃபேஸை கொண்டு போய் வச்சிருக்காங்க. அந்த போலீஸ் ஜீப்ல உட்காந்துருக்கிற ஒரு ஃபேஸ்ல வந்துட்டு நம்ம அகோரியோட ஃபேஸ் வச்சிருக்காங்க. கமலோட ஃபேஸ் அப்படி ஓப்பன் பண்ணி திறந்தா உங்களோட ஃபேஸ் நாக்க கடிச்சுக்கிட்டு இப்படி நின்று பாக்குற மாதிரி ஒரு போட்டோ பார்த்தேன்னு எனக்கு சரியான சிரிப்பு. ஒருவேளை இவர் உண்மையிலே போயிடுவாரா மனுஷன் அப்படின்னு தான் டக்குன்னு கூப்பிட்டு இன்டர்வியூ எடுக்கலாம்னு சொல்லி கூப்பிட்டு இருந்தேன். உண்மையிலே நீங்க ஒயில் கார்டு இன்டர்வியூ ஏதாவது போறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இருக்கான்னு எனக்கு தெரியல பிரதர். நான் அது நானே எதிர்பார்க்காத ஒரு விஷயம். அப்படி ஒரு ரீல் வந்து வைரல் ஆகும்னு எனக்கு தெரியல. சீரியஸா நான் நார்மலா சொன்னேன், இந்த மாதிரி வைல்ட் கார்டு என்ட்ரி வந்து கம்முன்னு போலாம் போலயே அப்படின்ட்டு. நான் நாம என்ன, எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்குல்ல, நமக்குன்னு ஒரு வாய்ப்பு கிடைக்கணும், அதை நம்ம வந்து நம்மளோட திறமையை நம்ம காட்டணும். அது வந்து ஒரு ரியாலிட்டி ஷோ, அதையும் வந்து நான் பதிவு பண்ணிக்கிறேன். ரியாலிட்டி ஷோல வந்து நம்மளை வில்லனாவும் ஆக்கலாம், ஹீரோவாவும் ஆக்கலாம், எப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனா நம்ம பேசிக்கா நான் ஒரு காமெடியன் பிரதர். நான் வந்து நான் ஹீரோ அதெல்லாம் சொல்ல மாட்டேன். அதை தாண்டி வேணா சில பேருக்கு வில்லனா தெரியலாம். ஆனா ஒருவேளை வைல்டு கார்டு என்ட்ரியில நம்ம உள்ள போனோம்னா நல்லா வைல்டா இருக்கும், பயங்கரமா இருக்கும், நல்ல ஃபன் இருக்கும், என்டர்டெயின்மெண்ட்டுக்கு பஞ்சமே இருக்காது.
அதுதான் எனக்கு என்னன்னா, அதாவது நேத்து ஒரு சீன் பார்த்தேன், அரோரா மடியில வந்து திவாகர் படுத்துட்டு இருப்பாப்ல. அந்த சீன் ஒருவேளை ஒயில் கார்டு என்ட்ரி வரப்போறாங்கன்றப்போ அதே மாதிரி அரோரா மடியில திவாகர் படுத்துட்டு இருக்காரு, கதவை திறக்கிறாங்க, திறக்கணும் நீங்க நடக்கிறீங்க, உங்களை பார்த்தோன்னே திவாகரோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்? வாட்டர் மெலனுக்கு வாட்டர் வந்துரும்.
ப்ரோ எனக்கு சத்தியமா ப்ரோ அதை பார்த்ததுக்கு அப்புறம் பார்த்தா எப்படி இருக்கும், அங்கே சொல்லிடுவாப்ல திவாகர் எப்படி இவன் தான் என்ன எல்லாமே பண்ணது, இவனை வரல உள்ள விடாதீங்க பிக் பாஸ் இல்ல எல்லாரும் சண்டை போட்டு தான் போய் பிக் பாஸ் பேசுவார். உங்களெல்லாம் பார்த்தாலே போய் பிக் பாஸ் பேசுவார், பிக் பாஸ் இவர் உள்ள விடாதீங்க, எனக்கு எல்லாத்துக்குமே காரணம் இவர் தான், இவரை பார்த்தாலே எனக்கு மென்டல் ப்ரெஷர் அப்படியே தலைக்கு ஏறுது அப்படின்ற மாதிரி.
அதான். இல்ல பிரதர், நம்ம அங்கேயுமே போயிட்டு நமக்கு கிடைச்ச வாய்ப்பை எப்படி நம்ம பயன்படுத்தலாம், நம்ம டேலண்ட் எப்படி காட்டலாம் தான் நான் பார்ப்பேன். அவர் போய் அடிக்கணுங்கிறது என் குறிக்கோளா இருக்கவே இருக்காது. அங்க எப்படி நம்ம கேம் பிளே பண்ணலாம், என்ன பண்ணலான்ட்டு. ஆனா அதையும் தாண்டி என்ன நடக்கணுமோ அது கண்டிப்பா நடக்கும். ஒருவேளை நான் உள்ள போனேன்னா நீங்க எதிர்பார்க்கறது எல்லாமே நடக்கும். நீங்க ஒண்ணும் க- வருத்தமே பட தேவையில்ல. உங்க மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியுது, எல்லார் மனசுல என்ன இருக்குன்னு தெரியுது. அதை நம்ம சந்தோஷமா ஜாலியா பண்ணலாம்.
இல்ல உங்களுக்கு மெசேஜ் எல்லாம் வருதா இந்த மாதிரி திவாகர் உள்ள போனதுக்கு அப்புறமா எவ்வளவு மெசேஜ் எல்லாம் வந்திருக்கும் அதிகமா?
ப்ரோ நான் தான் சொல்றேன்ல, நான் சும்மா வந்து ஒரு டாக்டர் ராம் அவரை பத்தி அவர் கூட வந்து ஒரு வீடியோ போட்டேன். அந்த வீடியோல வந்து அவர் தான் சொன்னாரு, இந்த மாதிரி வைல்டு கார்டு என்ட்ரி நீங்க போனீங்கன்னா நல்லா இருக்கும் பிரதர் அப்படின்ட்டு. நான் சரி இது என்ன நமக்கு அது பெரிய வாய்ப்பாச்சே, நமக்கு எப்படி கிடைக்கும், சரி ஓகே பிரதர் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இந்த ரீல்ஸ் இதெல்லாம் பாக்குறப்ப ஒருவேளை கிடைச்சா கண்டிப்பா போய் பார்க்கலாமே, ஏன் அதை விடணும்?
எனக்கு அதுதான் ஒரு ஆறு ஏழு வருஷமா நீங்க வந்து ஓடிட்டே இருக்கீங்க, மீடியால சாதிக்கணும் சினிமால சாதிக்கணும்னு சொல்லிட்டு ஓடிட்டு இருக்கும்போது இந்த மாதிரியான பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாம் பார்க்கும்போது இது இவங்களுக்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும் போது உங்களுக்கு அது எப்படி இருக்கும்? ஏன்னா நீங்க என்ன பிக் பாஸ் பாக்குறீங்க, இல்ல பிக் பாஸ்ன்றது ஒரு வாய்ப்பா இருக்கட்டும், இல்ல நீங்க அட்டன் பண்ண கலக்க போ ஏன்னா கலக்க போகிற ஆடிஷன்ல வந்து ஒரு பையன் வந்து ஒரு வீடியோ எடுத்து சேனல்ல போடும்போது அதுல நீங்க நிக்கிறீங்க, நான் உங்களை பாக்குறேன், ஓகே சூப்பர் இவர் உள்ள வரப்போறாருன்னப்போ அதுக்கப்புறம் காணோம், ஏன் என்னன்னு தெரியும் போது தான் இங்க ஒரு இதை நீங்க ஓப்பன் பண்றீங்க, இதனாலதான் நான் வந்து உள்ள போக போக முடியாம ஆயிருச்சுன்னு சொல்லிட்டு.
ம்
ஸோ உங்களோட கனவுகள் எல்லாமே இந்த மாதிரி ஓடும் போது அது கிட்ட போயிட்டு போயிட்டு திருப்பி வர மாதிரி இருக்கு. ஸோ அந்த ஒரு அனுபவம்ன்றது உங்களுக்கு எப்படி இருக்கும் வாழ்க்கையில?
அனுபவங்கிறது அது எப்படி சொல்றது, கொஞ்சம் நெஞ்ச பிரச்சனைகள்லாம் இல்லை, நிறைய பார்த்தாச்சு. ஒவ்வொரு டைமும் நமக்கு ஒரு வாய்ப்பு வந்து பக்கத்துல கிடைக்கிற மாதிரி போயிட்டு இது பண்றப்ப ரொம்ப டவுன்ஃபாலாவே இருக்கும். நம்ம அதான் பிரதர், நம்ம வீடியோ முன்னாடி வந்து நம்ம என்னதான் சிரிச்சு பேசிட்டு ஜாலியா சந்தோஷமா நம்ம இருந்தாலுமே டெய்லி நம்ம தூங்குறப்ப நம்மளை தூங்க விடாம மனசுல குத்தும்ல, என்னைக்குடா நம்ம சாதிக்க போறோம், நம்ம நினைச்சது என்ன, என்ன இப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு இருபத்தஞ்சு வயசுல சாதிச்சலாம் நினைச்சோம், இருபத்தி ஏழு இப்ப இருபத்தெட்டு ஆயிடுச்சு, என்னடா இப்படியே போயிட்டே இருக்கோம் நம்ம அப்படிங்கிற மாதிரி இருக்கு. வீட்லயுமே நான் சரியா வந்து இப்போ என் மேல கொஞ்சம் கோவங்களும் இருக்கு. என்னன்னா, என்னடா நீ சினிமா சினிமான்ட்டு இதே பண்ணிட்டு இருக்க, நீ ஏன் வந்து இது பண்ணுவ, இருபத்தி இருபத்தஞ்சு வயசு தாண்டிட்டாலே வீட்டுல என்ன சொல்லுவாங்க, கல்யாணம் பண்றா செட்டில் ஆவடா அப்படின்னு தான். நம்ம அதனாலேயே பேசிக்கா இப்போ கொஞ்ச நாளா வீடு அப்பப்பதான் போறேன். எங்க வீட்டுல எனக்கு என் மேல ஒரு சின்ன கோவம் இருக்கு. இது வரைக்கும் யார மீடியால கூட நான் சொன்னதில்லை, இப்ப நீங்க கேட்டனால நான் சொல்றேன் ஓப்பனா. நாம என்னன்னா யார் வேணா என்ன வேணா பண்ணிட்டு ப்ரோ, திறமை இருந்தா நம்ம கண்டிப்பா ஜெயிப்போம். மனசை மட்டும் என்னைக்குமே தளர விடவே கூடாது. இன்னைக்கு டவுன்ஃபால் ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு நம்ம உட்காந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த டவுன்ஃபால் தான் நமக்கு மூடுற அந்த சவக்குழியே. அது மேல ஏறி நம்ம நிக்கணும், நம்ம விடக்கூடாது, பாத்துக்கலாம். அதே சமயம் தற்பெருமை பேசுற ஒரு தற்குறியா மட்டும் என்னைக்கு இருக்கக்கூடாது. நம்ம இன்னும் கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கு. டே பை டே நானும் ஏதாவது ஒன்று தெரிஞ்சுக்கிறேன், கத்துக்கிறேன். நம்ம எடிட்டர் தம்பிங்களா என்னடா இது என்ன, இது என்ன டூல், இது என்ன, இது எப்படி யூஸ் பண்றீங்க, எடிட்டிங் நம்ம சம்மந்தம் இல்லைன்னு நினைக்க மாட்டேன். அந்த எடிட்டிங்ல இருந்து சினிமாட்டோகிராஃபில இருந்து
பார்வதியை பத்தி பேசும்போது தான் எனக்கு இன்னொரு விஷயம் கேட்கணும்னு தோணுச்சு. பார்வதியும் திவாகர் அந்த ஒரு ட்ராக்கு, அவங்களுக்கான ரீலு, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ற அந்த வீடியோ ரீல், அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், நல்லா இருக்கட்டும். அந்த மனுஷனே வந்து எப்ப என்ன கிடைக்கும் என்ன பண்ணலான் இருக்காரு, ஏன் நீங்க போய் மாட்டுறீங்க எனக்கு தெரியல.
ஏன்னா அவங்க மூணு பேர் இப்போ ட்ரியோல இப்போ பாரு, கலையரசன், திவாகர் மூணு பேர் வந்து ஒரு
கலையரசன் வேற கம்முன்னு இல்லாம காலாட்டிக்கிட்டு பக்கத்துல இருக்க மனுஷன் மேல இது பண்ணி அது ஒரு வேற லவ் பீஜம் போட்டு அவங்க ரெண்டு பேத்துக்கு போட்டு விடுறாங்க.
அந்த ரெண்டு மென்னுக்கும் தானே.
ஆஹ் ஆமா பிரதர், அவரு அவர் வந்து இந்த அர்னால்டு படம் மாதிரி அப்படி வந்து இப்படி நின்னுட்டு இப்படி மேல பார்த்துட்டு அப்படிலாம் போஸ்ட் கொடுத்த மனுஷனை இவர் இப்படி மாத்தி விட்டுட்டு இருக்காரு கலையரசன்.
அதே மாதிரி இப்ப பிக் பாஸ்ல இருந்து வெளியே வராங்கல்ல, வெளியே வரதுல எனக்கு இந்த கேரக்டர்ஸ் புதுசா எனக்கு இன்டர்வியூக்கு வந்தாங்கன்னா என்னால இன்னும் ஜாலியா வந்து எடுக்க முடியும். ஏன்னா அவங்கள்ட்ட அவ்வளவு கண்டென்ட் இருக்கு எடுக்கிறதுக்கு. அப்படின்னா யாரை சூஸ் பண்ணுவீங்க பிக் பாஸ்ல இருந்து வெளியே வர ஆட்கள்ல?
அவன்
திவாகரை விட்டுறணும், கலையரசனை விட்டுறணும். ரெண்டு பேரும் நீங்க ஆல்ரெடி ரோஸ் பண்ணிட்டீங்க. அவங்க ரெண்டு பேரும் தாண்டி இந்த கேரக்டர் வெளியே வந்துச்சுன்னா இந்த கேரக்டர் எனக்கு இன்டர்வியூ பண்ணும்போது இன்னும் ஜாலியா இருக்கும், இன்டர்வியூக்கு நிறைய ரோஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும்.
அரோரா சின்க்ளேர் அவங்கள கூப்பிடலாம் பிரதர், அவங்கள கூப்பிடலாம். எப்படி என்னன்னு கேட்போம். இது நான் நானா சொல்ல, ஒரு விஷயம் நான் கமெண்ட்ல பார்த்தேன். ஏன் பிரதர் சிரிக்கிறீங்க? அவர்லாம் சிரி, எல்லாரும் சிரிக்கிறீங்க. அதாவது ஒரு விஷயம் என்ன பார்த்தேன்னா, watermelon plus balloon, water balloon போட்டு வச்சுக்கிறானுங்க.
Water balloon.
என்னடா இது குபீர் காமெடி அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதாவது அதான் இது வாலண்டியரா போய் உக்காந்துக்குவாங்க போல அவங்களே, இது என்னோட சீட்டு, இந்த இதுல பிரச்சனை நான் உட்காந்தே தீருவேன் அப்படின்ட்டு அவங்களே வாலண்டியரா போய் உட்காந்துருவாங்க போல. அவங்க ஃப்ரெண்டு என்ன சொன்னாங்கன்னா, அந்த பலூன் அக்கா அந்த டேக் மாத்தணும், அதுக்காக தான் வந்து அவங்க உள்ள போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, நம்ம அரோரா சின்க்ளேர் அவங்க என்ன பண்ண, நம்ம இல்ல அரோரா சின்க்ளேர் என்ன பண்றாங்கன்னா, அவங்க போயிட்டு இப்படி பண்ணா எப்படி?
ஸோ ஒருவேளை அவங்க உள்ள வந்தா ஜாலியா இருக்கும் உங்களுக்கு ரோஸ் பண்றதுக்கு.
ஆஹ் ஆனா இருந்தாலும் அவங்க ஆசைப்படி பலூன் அக்கான்னு சொல்லாதீங்க, ஓகேங்களா? பாவம்
ஆனா நம்ம பலூன் அக்கான்னு சொல்லக்கூடாதுன்றோம். அட் the same time எல்லாரோட கண்டஸ்டன்ஸ் பேர் போற இடத்துல திவாகருக்கு மட்டும் பாத்தீங்கன்னா வாட்டர் மிலன் ஸ்டார் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து என்கரேஜ் பண்ற மாதிரி ஆயிருக்கலாம் அந்த இடத்துல. ஓகே, அவர் பேரே நம்ம உண்மையிலேயே வாட்டர் மிலன் ஸ்டார் தான்ற மாதிரி பதிய வைக்கிற மாதிரி இருக்கும்ல அந்த இடத்துல.
வாட்டர்மெலன் சார் தர்பீஸ் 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 அப்படிங்கிற மாதிரி தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணா அது எப்படி இருக்கு? தமிழ்ல டிரான்ஸ்லேட் அதான் பிரதர், அதை வந்து அவர் ஒரு பெரிய பிரைஸ் டேக் அந்த மாதிரி, ஆஹ் ஒரு டேக் மாதிரி அதை ஒரு பட்டம் மாதிரி அவரு நினைச்சுக்கிட்டு பண்ணிட்டு இருக்காரு.
இல்லை, அது நிறைய சேனலே மோட்டிவேட் பண்றாங்களான்ற மாதிரி ஆகுது. யாருமே கொடுக்கல. ஆனா அவரோட நேம் கார்டே வந்து வாட்டர் மிலன் ஸ்டார் அப்படின்ற
விடுங்க பிரதர், சந்தோஷமா இருந்துட்டு போட்டோம். நம்ம பேசி பேசி அவரை இன்னும் நாமளும் வளர்த்து விட்டுற போறோம்.
மன வருத்தம்.
விடுங்க, சந்தோஷமா இருக்கட்டும். அங்க உள்ள போயிட்டு கூட ஏதாவது மனம் மாறி மனம் வருந்தி நடக்குமான்னு தெரியல, மனம் திருந்தி வெளியில வந்து வெளியில வந்து என்ன ப்ரோ பண்ணுவாரு மறுபடியும்? நான் பிக் பாஸே பார்த்தவன்,
திருப்பி இன்டர்வியூ கொடுப்பாரு. உங்ககிட்ட ஒரு இன்டர்வியூ, என்கிட்ட ஒரு இன்டர்வியூ.
என்கிட்டலாம் வர மாட்டாரு.
என்கிட்ட வந்ததே கிடையாது.
வந்து
மேபி உங்ககிட்ட ஒரு இன்டர்வியூக்காக வரலாம்.
அதான் நான் இங்க வந்துட்டால உங்கள்கிட்ட வர மாட்டாரு.
திருப்பி
அதாவது ஏதாவது என்ன பண்ண போறான்னு தெரியல. இவங்க பாட்டுக்கு ஒரு நல்லவனா மாத்தி இது பண்ணிட்டாங்க.
திருப்பி வெளியே வந்து நடி நடிகரை நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குல்ல.
வெளியில வந்து என்ன ஆஹ் என்ன எப்படி வேணாலும் பேசலாம்ல. இப்ப சூரிய இழுத்தாரு, அடுத்து சூர்யா சார் இழுப்பாரு, சூரி சார் இழுத்த மாதிரி அடுத்தது சூர்யா சார் இழுப்பாரு. இந்த மாதிரி யாரை வேணா எப்படி வேணாலும் பேசலாம். வாழ்க்கைன்னு எங்கேயோ இருக்கு. நம்ம அதான் அட்வைஸ் பண்ண பூமர் ஆயிருமோ?
கண்டிப்பா ப்ரோ, நான் அப்படிதான் ப்ரோ பேர்.
பரவாயில்ல, பூமரா கூட இருக்கலாம்.
அதாவது திவாகர் உள்ள வந்ததுக்கு அப்புறம் அதிகமா பேசப்படுற ஒரு பெயர் என்னன்னா, திவாகர் கூட பிறக்காத தம்பி ஜெய்மணிவேல் எப்ப உள்ள அனுப்ப போறீங்க?
கூட பிறக்காத தம்பி இல்ல, கூட பிறந்த தம்பியும் கிடையாது, தம்பியும் கிடையாது. இந்த ஆளு கம்பி விட்டு ஆட்டிடுவேன் நானு. ஏன் பிரதர் நல்லா ஜாலியா போயிட்டு வயலண்டை கிளப்பி விடுறீங்க?
சரி, நம்ம வந்து மக்கள்கிட்ட நான் ஒரு ஒரு விஷயம் சொல்லிடுறேன், சொல்லிட்டு மட்டும் முடிச்சிடலாம், ரொம்ப பேச விரும்பல. என்னன்னா, jaaimanivel அப்படின்னு இருந்த கேங்ஸ்டர்னு சொல்லிட்டு ஒரு எனக்காக அன்பு சேர்ந்து எனக்குன்னு ஒரு மக்கள் கிடைச்சிருக்கீங்க, எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. நீங்க என்ன நினைக்கிறீங்க, நான் இதுக்கு தகுதியானவனா, நான் போலாமா? ஏன்னா எனக்கே வந்து யோசனை இருக்கு, என்ன பண்ணா ஒருவேளை நம்மளை அப்படி கூப்பிட்டா நம்ம போலாமா வேணாமான்ட்டு இருக்கு. நீங்க சொல்லுங்க, நீங்க என்ன விருப்பப்படுறீங்கன்னு சொல்லுங்க. அதை தாண்டி பிக் பாஸ்ல இருந்து நம்மளை இன்வைட் பண்ணோம், அப்படி நம்மளை கூப்பிட்டாதான் நம்ம போக முடியும். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஸோ கண்டிப்பா ப்ரோ, அப்படி போனீங்கன்னா வெளியே வரும்போது கையில தர்பூசணியோட வெளியே வாங்க.
தர்பூசணியை பொழப்போம்.
நீங்க வெளியே வந்ததுக்கு அப்புறம் தர்பூசணியோட சேர்த்து வச்சு உங்ககிட்ட ஒரு இன்டர்வியூ எடுக்கிறேன். ஸோ உங்ககிட்ட இருக்க எல்லா, அதாவது உங்களோட லைஃப்ல எல்லாமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அமைய எங்க சேனல் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம் bro. Thank you so much.
நன்றிகள்.
Thank you
உங்க டீமுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். கேமராமேன்லேருந்து எடிட்டர்லேருந்து எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள்.
thank you bro.
நன்றிகள்.
Thank you.